வணக்கம் நண்பர்களே. மக்களவைத் தேர்தல் நான்காவது கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு. இன்னும் மூணு தான் இருக்குது. ஜூன் ஒன்றாம் தேதி கடைசி கட்ட வாக்குப்பதிவு. இந்த மக்களவைத் தேர்தலுடைய இறுதி கட்டத்தை நம்ம நெருங்கியிருக்கோம், நாடு நெருங்கியிருக்கு அப்படிங்கிற அந்த நிலைமையில் மேலும் மேலும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு பக்கம் பாரதிய ஜனதா அவ அந்த கட்சியினுடைய தலைவர்கள், பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள், அவர்களுடைய பொய் பிரச்சாரம் இதெல்லாம் மக்கள் மத்தியில் பெருசாக ஒன்றும் எடுபடலை. இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிலான இந்தியா கூட்டணி, மற்ற எதிர்க்கட்சிகள் அவர்களுடைய பிரச்சனை பிரச்சாரமும் பாரதிய ஜனதாவுடைய உண்மையான வேலை திட்டங்களை அமலப்படுத்துகிற அவர்களுடைய பரப்புரையும் வந்து நாடு முழுவதும் எல்லா மாநிலங்களிலேயும் எல்லா மாநிலங்கள்லையும் ஈடுபடுது. மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சிகளுக்கு வரவேற்பு அதிகரிச்சிருக்கு. பாரதிய ஜனதா அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது இடங்களை கூட மொத்தத்தில் பெற முடியாது. இப்படி ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட மீண்டும் அமித்ஷா போன்ற தலைவர்கள், அமித்ஷா அண்மையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டுக்கு கொடுத்துருக்க பேட்டி மற்றும் பிரச்சாரத்தில் வந்து மீண்டும் அந்த நானூறு இடங்களுக்கு மேல் என்ற அந்த முழக்கத்தை தொடங்கியுள்ளார். மீண்டும் அந்த முழக்கத்தை இடை இடையில ஒரு மாதிரி அதை கைவிட்ட மாதிரி இருந்தது, இப்போ மறுபடியும் அதை ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த நானூறுக்கும் மேல் அப்படிங்கிற முழக்கத்தை பாரதிய ஜனதா தலைவர்கள் மீண்டும் ஆரம்பிச்சிருக்க ஒரு அதனுடைய அறிகுறி என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சில செய்திகள் நமக்கு அதற்கு அதர் அந்த அவங்க நானூறுக்கு மேலுங்கிற முழக்கத்தை ஆரம்பிச்சிருக்கிறதுக்கும் பாரதிய ஜனதாவுடைய அடுத்த கட்ட வியூகங்கள் பற்றி வேறு சில செய்திகள் நமக்கு கிடைக்கிற செய்திகளும் நம்மை வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குவதாகத்தான் இருக்கிறது. ஏன்னா வந்து ஒரு உங்களுக்கு தெரியும், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரகலா பிரபாகர் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர். அவர் வந்து ஒரு நிதித்துறை வல்லுநர், பெரிய அதிகாரிகளாக பல்வேறு அரசு துறையில் வந்து உயர் பதவிகள் வகித்த ஒரு நிதி வல்லுநர், நிதித்துறை வல்லுநர் அவர். அவர் வன்ம அண்மையில் ஒரு இணையதளத்தில், ஆங்கில இணையதளத்தில் எழுதியிருக்க கட்டுரையில், மற்ற விஷயங்கள் வழக்கம் போல் எதிர்க்கட்சிகள் ஒரு ஒற்றுமையாக இருந்து ஒரு தளத்தை அமைத்து போராட்டத்தை தொடங்கியுள்ளனர், பாரதிய ஜனதாவிற்கு எதிரான போராட்டத்தை தொடங்கியுள்ளனர் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்கிறார். ஆனால் அவர் இன்னொரு செய் அடுத்த அடுத்தடுத்து சொல்லக்கூடிய செய்திகள் வந்து நமக்கு வந்து ஒரு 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 விதமான அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. என்ன செய்தி அவர் சொல்கிறார் அப்படின்னா, இனி வரும் நாட்கள் மக்களவைத் தேர்தலில் எஞ்சியிருக்கிற இந்த நாட்கள் இருக்கு இல்லையா, ஒரு தேதி பதினைந்து ஆகிவிட்டது என்று சொன்னால் இன்னும் ஒரு கரை சரியாக பதினைந்து பதினாறு நாட்கள் தான் இருக்குது. இந்த பதினைந்து நாட்கள் இறுதிக்கட்டத்தில் பாரதிய ஜனதா மிகவும் பதற்றத்திலும் வெற்றி குறித்த அச்சத்திலும் இருப்பதால் அவங்க என்ன எந்த எல்லைக்கும் செல்லுவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். இது வந்து நிறைய சொல்லுவாங்க, இது வரைக்கும் பாரதிய ஜனதா எந்த எல்லைக்கும் போகும் அப்படிங்கிறதுக்கான ஒவ்வொரு கட்டமும் சொல்கிறதுக்கான அர்த்தங்கள் வேறு. ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி அல்லது தேர்தல் தொடங்கிய பிறகு அவர்கள் ஒவ்வொரு கட்டமாக தங்களுடைய ஒவ்வொரு முகமூடிகளை ஒவ்வொரு முகமூடியாக பாரதிய ஜனதா கலட்டி எறிஞ்சிக்கிட்டே இருக்குது. முதல்ல நாங்கள் வந்து அரசியல் சட்டத்தையெல்லாம் திருத்த மாட்டோம் அப்படிங்கிற லெவலில் ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பித்தாங்க. அப்படி காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்துக்கு எதிராக அவர்கள் அவர்கள் சில இதுகளை ஆரம்பித்தாங்க. இப்போ அடுத்து வந்து என்ன அவங்க அடுத்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ரெண்டாவது கட்ட மூன்றாவது கட்ட தேர்தல் இருக்கும்போது ராஜஸ்தான் பிரச்சாரத்தில் அப்போ தான் வந்து பிரதமர் மோடி வந்து என்ன சொன்னார், இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடுகளை பறித்து முஸ்லீம்களுக்கு காங்கிரஸ் கொடுத்து விடும், அப்புறம் தாலியை பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடுவா கொடுத்து விடுவார்கள், இடஒதுக்கீட்டை மத அடிப்படையிலே கொண்டு வருவாங்க, அவன் ரெண்டு எருமை வச்சுருந்தா ஒரு எருமையை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், இப்படியாக என்னென்னத்தையோ இல்லாதும் பொல்லாதுன்னு சொல்கிறதும்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை அவர் பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கிட்டார். அதாவது ஓட் ஜிஹாத், இஸ்லாமியர்களை வந்து எதிர்க்கட்சிகள் தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு இதுக்கு போயிட்டாங்க, அந்த அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. இது மாதிரி இஸ்லாமியர்களை பாரதிய ஜனதாவை ஒழித்து கட்டுவதற்கான ஒழித்து கட்டுவதற்காக வாக்குகளை அளியுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஓட் ஜிஹாத் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை போல் இஸ்லாமிய தீவிரவாதிகளைப் போல் காங்கிரஸ் வந்து இந்த தேர்தலை அப்படி பயம் திசை திருப்பி வருகிறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இப்போது அதுக்கு அடுத்து வந்து இப்போ என்னென்னா மூன்றாவது நான்காவது நான்கு கட்ட வாக்குப்பதிவுகள் முடிந்துள்ள நிலையில் இவங்களுக்கு எங்குமே வந்து ஒரு அலை இல்லை. இந்த மாதிரி மோடி எங்கே பார்த்தாலும் மோடி அலை வீசுகிறது அப்படிம்பாங்க போன தேர்தலெல்லாம், ரெண்டு தேர்தல்லையும். இப்போ அந்த மாதிரி எந்த அலையும் வீசலை அப்படின்னு சொல்லி அவர்களுடைய ஆதரவான ஊடகங்கள், அரசியல் ஆர்வலர்கள், அவர்களுக்கு சார்பான அரசியல் கருத்தாளர்களே அதை வந்து ஒத்துக்கிறாங்க. மோடி அலைங்கிறது ஒன்று இல்லை, ஆனாலும் பாரதிய ஜனதா வந்து வெற்றி பெறும், அந்த வாக்கு வங்கியை ஒன்றும் நீங்கள் எளிமையாக அசைச்சிட முடியாதுன்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில் ஒரு தான் அந்த பரகலா பிரபாகர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு, பாரதிய ஜனதா வந்து எப்பவுமே அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் அவங்க இல்லை. ஆர்எஸ்எஸும் பாரதிய ஜனதாவும் என்ன காரணம், ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு விழா வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் வருது. அந்த இயக்கம் தொடங்கப்பட்டு நூறு வருஷம் ஆக போகுது. அந்த நூற்றாண்டு நெருங்குகின்ற இந்த நிலையில் வந்து பாரதிய ஜனதாவுடைய தோல்வியை அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், அவர்களால் ஏற்றுக்க முடியாது. ஒன்று, அது ஒரு நிலைமை. இன்னொன்று, ஒருவேளை பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர முடியாவிட்டால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் இந்த பாரதிய ஜனதா கடந்த பத்து ஆண்டுகளில் இது செய்திருக்கிற மிகப்பெரிய முறைகேடுகள், அவர் என்ன சொல்ல வர்றாரு, ஒரு முக்கியமான ஒரு இதோட ஒப்பீடோடு சொல்கிறாரு. இப்போது அடைய பாரதிய ஜனதா அடைய போகிற தோல்வி என்பது மகாத்மா காந்தி படுகொலைக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் சந்தித்த அவப்பெயர், இந்துத்துவ இயக்கங்கள் சந்தித்த அவப்பெயருக்கு நிகரானது. அந்த ஒரு அவப்பெயரை பாரதிய ஜனதா இப்போது சந் சந்திக்கப் போகிறது என்கிறார். அப்படி என்றால் அந்த பதற்றத்தில் அவர்கள் இருக்கிற போது அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஏன்னா இது சம்பந்தமான ரஃபேல் தொடங்கி வியாபம் போன்ற ஊழல்கள், பழைய ஊழல்கள் தொடங்கி இப்போ அண்மையில் வந்து தேர்தல் பத்திர முறைகேடு வரைக்குமான மிகப்பெரிய, அதாவது ஊழல் வந்து அப்படிங்கிறது மற்ற ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் சாதாரணம். ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் நடந்திருக்கிற முறைகேடுகள் வந்து அத்தனை அதிகார அமைப்புகளையும் ஜனநாயக அமைப்புகளையும் வளைத்து போட்டு அவ அவற்றின் துணையோடு முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே தலைகீழாக புரட்டி போட்ட முறைகேடு. தேர்தல் பத்திர முறைகேடெல்லாம் வந்து நீங்கள் எந்த ஒரு நாட்டையும் இவ்வளவு மோசமாக நடக்காது. ஒரு ஆளுங்கட்சி இப்படி ஒரு அதாவது உச்சநீதிமன்றமே நிர்பந்தப்படுத்தி அந்த கணக்குகளை வெளியில் கொடுங்கன்னு சொல்லி நெருக்கடி கொடுக்க வேண்டி வந்துச்சு. நம்ம பார்த்தோம். அவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு. இந்த அத்தனை முறைகேடுகளையும் விசாரிக்க வேண்டிய, அம்பலப்படுத்த வேண்டிய நில க கடமை இனிமேல் புதிதாக ஆட்சிக்கு வர வேண்டிய வரக்கூடிய கட்சிக்கு இருக்கிறது அல்லது கூட்டணிக்கு இருக்கிறது. நிச்சயமாக அவர்கள் அதை செய்ய செய்ய வேண்டிய நெருக்கடி மக்களை மக்களே வந்து அவங்கள செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கடி இருக்குது, அவங்க அதை தவிர்க்கவே முடியாது. அப்போ அந்த மாதிரியான வரும் அந்த மாதிரி விசாரணைகள், அந்த உண்மைகள், இவர்களை பற்றி உண்மைகள் எல்லாம் அம்பலப்படும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது மிகப்பெரிய எதிர்ப்பையும் செல்வாக்கு சரிவையும் அவப்பெயரையும் இவர்கள் சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். இதுதான் உண்மை. இதனால தான் பாரதிய ஜனதாவும் ஆர்எஸ்எஸ், இந்த ஆர்எஸ்எஸ்க்கு தன்னுடைய இயக்கத்தை, ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய நூற்றாண்டை நெருங்குகின்ற இந்த நிலையில் அவர்கள் இவ்வளவு பெரிய அவப்பெயரை சந்திக்க தயாராக இல்லாததால், இந்த தோல்வியை அவர்கள் ஏற்க விரும்பாததால் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். அப்படின்னா எந்த எல்லைங்கிறது அவங்களுடைய இப்போ அடுத்த கட்ட, இது வரைக்கும் அவர்கள் வந்து ஒவ்வொன்றா செஞ்சு பார்த்துட்டாங்க. ஊடகங்களை வளைத்து போட்டார்கள், அப்புறம் வந்து பொய் பிரச்சாரத்தை பண்ணாங்க, அப்படி நடந்துங்க இப்படி நடந்துருந்தாங்க. இப்போ கடைசியாக என்ன செஞ்சு இன்னுமே என்ன செய்வாங்க, அடுத்த என்ன செய்கிறதுக்கு இருக்குது அவங்கள்ட்ட வழக்கமாக அவங்க செய்யக்கூடியது என்ன அப்படின்னா கலவரங்கள் தான். மத மோதல்கள், கலவரங்கள், இது மாதிரியான முயற்சி கூட அவர்கள் ஈடுபடக்கூடும். அதனால் எந்த எல்லைக்கும் அவர்கள் செல்வார்கள் என்பதால் இந்த கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணி, எதிர்க்கட்சி கூட்டணிகள் வந்து கூடுதல் விழிப்புடன் இந்த பதினஞ்சு நாட்களை நீங்கள் வந்து இருக்கணும். இல்லைன்னா பாரதிய ஜனதா தன் வந்து ஒருபோதும் தன்னுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் அது இல்லை. ஒரு அமைதியாக தோல்வியை ஒப்பு ஒத்துக்கிட்டு ஜனநாயகத்தில் ஒரு தேர்தல் நடக்குதுன்னா மக்கள் தீர்ப்புக்கு தலைவணங்கி வெற்றி பெற்றவர்களுக்கு வழிவிட்டு தோல்வியடைந்த அரசியல் கட்சியினர் பதவியில் இருக்கிறவர்கள் வந்து வழிவிடுவது தான் ஒரு மரபு. அதுதான் ஜனநாயகத்தினுடைய சிறந்த பண்பு. ஆனால் அந்த பண்பை வந்து நீங்கள் பாரதிய ஜனதாவிட்ட எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் வேறு ஒரு நிலைக்கு சென்று விட்டார்கள் என்று பரகலா பிரபாகர் அவர்கள் அந்த கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இதுக்கிடையில் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு ஒரு இணைய இதழ் அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடியது. அதில் வந்து ஒரு கருத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஓட் ஜிஹாத் அப்படிங்கிற அந்த முழக்கத்தை அல்லது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரதமர் மோடியின் வெறுப்பு பேச்சை பாரதிய ஜனதாவினரே விரும்பவில்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். டெல்லியை மையமாக கொண்ட அலோக் பஸ்தா என்ற பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, மோடியினுடைய வெறுப்பு பேச்சு அவருடைய தர, அதாவது ஒரு பிரதமர் அப்படிங்கிற தகுதியிலேயே தகுதிக்கே வந்து உகந்ததாக, அந்த தகுதியிலிருந்து தகுதிக்குரியவர் பேசுவதாக அது இல்லை. அதனால் எங்களில் சிலருக்கே அந்த பேச்சில் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு வெளிப்படையாகவே அந்த அந்த ஒப்பீனியன் சொல்லுவாங்கல்ல, ஒரு இதழ் கட்டுரைக்கு பேட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு செய்தி அவர் சொல்லியிருக்காரு. அப்போ பிரதமருடைய வெறுப்பு பேச்சு என்பது அவர் எந்த போய் அவர் எந்த எல்லைக்கு போயிருக்காருன்னா தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வது, அதாவது பாரதிய ஜனதாவை வெற்றி பெற வைப்பது, ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளை நிறைவேற்றுவது, இதையெல்லாம் தாண்டி மோடி என்கிற தனி மனிதர் தன்னுடைய பிம்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கும் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய நிலையில் அவர் வந்துட்டார் அப்படிங்கிறது தான் அவரே அவர் கட்சியிலிருந்தே ஒரு சிலர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து எந்த மாதிரியான நிலைமை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு கட்சிக்குள்ளேயே அவர்களே சகித்து கொள்ள முடியாத அளவுக்கு வெறுப்பின் உச்சக்கட்டத்தில், வெறுப்பு பேச்சினுடைய உச்சக்கட்டத்துக்கு மோடி அவர்கள் போயிட்டாருங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இது போக இந்த அமித்ஷா அவர்கள் கொடுத்துருக்கிற பேட்டியில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் ஒரு கேள்வி கேட்குறாங்க அவரை, இந்த எழுபத்தஞ்சு வயசுன்னு உங்கள் கட்சியில் ஒரு வரையறையை வச்சுருப்பீங்களே, இப்போ எழுபத்தஞ்சு வயசை கடக்கிற போது கடக்க போகிறதுனால மோடி வந்து பிரதமர் ஆவாரா அல்லது ஆன பிறகு அவரை மாற்றிவிட்டு நீங்களே பிரதமராக வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு கட்சியில் அப்படி ஒரு விதி இல்லை, ஆனால் ஒரு சில விதி வரன்முறைகள் வந்து அப்படி இருந்தது, அது வந்து எல்லாவற்றிற்கும் பொருந்தாது. மோடி அவர்கள் எழுபத்தஞ்சி வயசுன்னு இல்லை, அவர் அவர் காலம் முழுவதும் அவர் தான் பிரதமராக இருக்கிறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம். அதுபோல் அதை அவரை வந்து மாற்றுவதற்கான மாற்றக்கூடிய திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இது இந்த வகையிலையும் இந்த ஆர்எஸ்எஸ் மீது, பாரதிய ஜனதா மீது மக்களுக்கு இருந்த நன்மதிப்பு குலைக்கக்கூடியதாக ஒரு செய்தியாக தான் அமித்ஷா அவர்கள் சொல்கிறார். இந்த வகையிலையுமே அதாவது பிரதமர் மோடி மோடி வந்து மீண்டும் பிரதமராகக்கூடாதுங்கிறது நாட்டு மக்களுடைய விருப்பம் அல்லது நாட்டுக்கு நல்லது இல்லை அவர் பிரதமராகிறது அப்படிங்கிற ஒரு கருத்துங்கிறது அது ஒரு பக்கம். ஆனால் பாரதிய ஜனதா என்ற கட்சியும் அதர் அதற்கு மூல இயக்கமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸும் ஒரு சில கோட்பாடுகளில் வந்து உறுதியாக இருப்பார்கள். அதாவது எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஒருத்தரை முக்கிய பதவிகளில் வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியெல்லாம் அந்த மாதிரி ஒரு நடைமுறையை வச்சுருந்தாங்க. அதில் ரொம்ப ஒரு கராராக இருந்தது அந்த அந்த கட்சி, அந்த இயக்கம், அந்த கட்சி கராராக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லி ஒரு பேர் இருந்துச்சு அவங்களுக்கு. அந்த மாதிரி சில பேர்கள் அவங்களுக்கு உண்டு. அந்த ம அந்த வகையிலான ஒரு நற்பெயர் கூட இப்போ அந்த பாரதிய ஜனதாவிற்கு இதில் நிலைக்க போகிறோம். ஏன்னா அவரே அமித்ஷாவே சொல்லிட்டார், நாங்கள் அதையும் மீறுகிறோம், அந்த வரையறையும் நாங்களே நாங்கள் வந்து மீறதுக்கு தயாராகிட்டோம், மோடி தான் பிரதமராக இருப்பார் அப்படின்னு சொல்கிறார். மோடி பிரதமரானாலும் அது வந்து அந்த கட்சிக்கு ஒரு நல்ல பெயரை கொடுக்க போவதில்லை. எனவே மோடி அவர்கள் அவருடைய வெறுப்பு பேச்சு வெறுப்பு பேச்சை பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள சில தலைவர்களே விரும்பவில்லை என்பது திரு அலோக் பஸ்தா போன்ற தலைவர்களுடைய கருத்துகளிலிருந்து தெரிய வருது. இன்னொன்று, மோடிக்கு அதாவது ஆர்எஸ்எஸ் வந்து தன்னுடைய நூற்றாண்டில் அதை தோல்வியை விரும்பலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, மோடி வந்து தன்னுடைய தன்னுடைய தோல்வியை அவர் விரும்புகிறவர்களே, அதை ஏற்கக்கூடிய மனநிலையில் இல்லை. மோடி இல்லைன்னா மோடியை ஆதரிக்கிற ஒரு சக்திகள் வந்து பாரதிய ஜனதாவுக்குள்ளேயே இருக்கிற முன்கள சக்திகள், அதனுடைய முகம் வந்து அமித்ஷா தான். அமித்ஷாவை போன்றவர்கள் அது போன்ற ஒரு தோல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் அந்த தோல்வியை தவிர்ப்பதற்கு அல்லது பாரதிய ஜனதாவை வெற்றி பெற வைப்பதற்கு மோடியை பிரதமராக்குவதற்கு, ஏன்னா மோடியை பிரதமராக்குவதற்கு நாங்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செய்கிறோம் செல்வோம் என்கிற செய்தி தான். அந்த எழுபத்தஞ்சி வயசு வரையறையெல்லாம் நாங்கள் கவலைப்படலை, அதெல்லாம் மாற்றிடுவோம்னு அமித்ஷா சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? மோடி பிரதமராகணும், எங்களுக்கு மற்றதை பற்றிலாம் எந்த கவலையும் கிடையாது. அதுதான் அவர் சொல்லக்கூடிய செய்தி. அதனால் அந்த இப்போ இந்த அவருடைய அந்த அமித்ஷா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் திரு பரகலா பிரபாகர் அவர்கள் சொல்லுகிற இவர்கள் எந்த எல்லைக்கும் இனி செல்வார்கள் இந்த பதினைந்து நாட்களில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்திக்கும் ரொம்ப ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு தொடர்பை நாம் பார்க்க முடியுது. அதனால் அவரே இப்போ திரு பரகலா பிரபாகர் சொல்வதைப் போலவே எதிர்க்கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாருமே கூடுதல் கவனத்துடன் இருந்து இந்த தேர்தலினுடைய முடிவை, நியாயமான முடிவை நாம் வெளிக்கொணர வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர் அவர் முன்வைக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாகவே அவர் சொல்கிறார். அவர் வந்து வேண்டுகோள்லாம் இல்லை, இது நடக்கும், மிக அச்சுறுத்தக்கூடிய சம்பவங்கள் நடக்க நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறார். அதே நேரத்தில் வாக்குகள், வாக்குப்பதிவு, தேர்தல் களம் இதெல்லாம் வந்து வேறொரு செய்தியை நமக்கு சொல்லுது. பாரதிய ஜனதாவுடைய செல்வாக்கு குறைந்திருப்பதையும் அதற்கான வாக்குகள் குறைந்திருப்பதையும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு அங்கே INDIA முழுவதும் அல்லது அந்தந்த மாநிலங்களுடைய எதிர்க்கட்சிகளுக்கு எதிர்க்கட்சிகளுக்கும் வாக்குகள் அதிகமாக பதிவாகி வருவதையும் கள நிலவரங்கள் நமக்கு சொல்லுவதாக எல்லா தகவல்களுமே சொல்லுது. அதனால் உண்மையான தேர்தல் தேர்தலுடைய முடிவுகள் நியாயமாக அறிவிக்கப்பட்டால் நிச்சயமாக அது வந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என்பதுதான் யதார்த்தமான சூழல். ஆனால் அது நடக்கணுமா நடக்குமா அதை நடக்க விடுவாங்களா அப்படிங்கிறது தான் பரகலா பிரபாகருக்கு முன்வைத்திருக்கக்கூடிய கேள்வி. அந்த கேள்வியை இது வந்து உண்மையிலேயே சீரியஸாக எடுத்துக்கிட்டு ரொம்ப தீவிரமான ஒரு கேள்வியாக எடுத்துக்கொண்டு எதிர்க்கட்சிகள் கூடுதல் கவனத்துடன் களத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய நிலைமை. நன்றி. மற்றொரு செய்தியோடு சந்திப்போம்.